வணக்கங்க, நான் உங்கள் விஎன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம VN RealtalkS சேனலை எதை பத்தி பார்க்க போறோம்னா, உடல் நலத்திற்கு ஆரோக்கியம் தரக்கூடிய மற்றும் புரதச்சத்து மிகவும் அதிகம் உள்ள கருவாடை பத்தி தாங்க பார்க்க போறோம். அதுவும் இந்த கருவாடை தொழிலை பத்து வருடங்களா செய்யற ஒரு நண்பர் தாங்க நம்ம கிட்ட இந்த தகவலை பகிர்ந்திருக்காங்க. அவர் சொன்ன ஒவ்வொரு தகவலுமே நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குதுங்க. தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க, நண்பர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம்.
அண்ணா காலை வணக்கம். என் பேர் மணிகண்டன். நான் கருவாடு மண்டி நடந்துட்டு வரேன். ஒரு பத்து பாஞ்சு வருஷமா நடத்திட்டு வரேன். நம்ம நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் மேட்டூர் டேம் காவேரி பாலம் பாலத்தொட்டியே நம்மளுக்கு பெரிய கருவாட்டு மண்டியே இருக்குது. நம்மள்ட்ட அனைத்து வகையான கருவாடும் இருக்குது. பார்த்தீங்கன்னா நமக்கு என்னைக்கு என்னைக்கு ரேட் கருவாடு ரேட்லாம் பார்க்கலாம். எல்லாம் அனைத்து வகையான கருவாடும் பார்க்கலாம். ஹோல்சேல் ரேட்டுங்கிறது ரீட்டைல் ரீட்டைல் ரேட் இருக்குது. நீங்கள் எப்போ வந்தாலும் வருஷம் முந்நூற்றி வந்தாலும் வருஷம் ஃபுல்லாக நம்ம கடை ஓப்பன் தான் இருக்கும். நீங்கள் எப்போனா ஆன்லைன்லையும் பதிவு பண்ணிக்கலாம், நீங்கள் ஃபோன் மூலியமாகவும் பதிவு பண்ணிக்கலாம், உங்கள் வீட்டுக்கு டோர் டெலிவரியே பண்ணலாம். ஆனால் ஆனால் இது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஊர் டேமீன் கருவாடு. இது பேர் வந்து டேமீன் நெத்திலியுமாங்க, அது இறமீனுமாங்க, குஞ்சு கருவாடுமாங்க.
ம்.
சரிங்களா? இது மருத்துவத்துக்கு ஃபேமஸானது.
ஓகேங்க.
சளிக்கு இரும்புக்கு பெஸ்ட்டு.
ஓ.
ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி,
ஓ, கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா போதுங்க ஒரு கிலோ.
ஓகேண்ணா, ஓகே.
இது பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சுக்கலாம், எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம், தொக்கு மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே.
குழம்புக்கு பெஸ்ட்டு. குழம்புக்கும் வச்சுக்கலாம். முக்கியமாக என் குழந்தைங்களுக்கு பெஸ்ட்டு. சளிக்கு எறும்புலுக்கு, சளிக்கு எறும்புலுக்கு உடனே பெஸ்ட்டு குழந்தைங்களுக்குலாம். ஓகேங்களா?
இது எங்கேருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது?
இது நம்ம டேம் கருவாடு தான்.
மேட்டூர் டேம்
இது மேட்டூர் டேம் கருவாடு தான். சால்ட் இருக்காது, சால்ட் இருக்காது.
சால்ட் இருக்காது.
நம்ம இதை வாங்கி ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் இது ரொம்ப நாள் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
சளிக்கு இரும்புலுக்கு பெஸ்ட்டு குழந்தைங்களுக்குலாம்.
ம்.
இது பெரியவங்க அனைவரும் சாப்பிடலாம். சரிங்களா?
இது எவ்வளோ கிலோ சொன்னீங்க?
நான் இன்னைக்கு ரேட்டு இரநூத்தம்பது ரூபா போகுது.
இரநூத்தம்பது
இரநூத்தி ஐம்பது குழம்புக்காரங்களுக்கு மட்டும்.
ரூபா.
வியாபாரிங்களை அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். ஓகே, வாங்க நெக்ஸ்ட் கருவாடு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொல்லிக்கரோடும் வாங்கினேன். இது அந்த காலத்து இந்த காலத்துல கொல்லிக்கரோடு சுட்டு அந்த நெருப்புல வாட்டி சுட்டு உளிச்சு சாப்பிடுவாங்க.
ஓ, இதானா?
டேஸ்ட் குழம்புக்கு பெஸ்ட் இது நெத்திலி கொல்லிக்கரோடு கொல்லிக்கருவாடு.
ஓ, முள் இருக்குமாண்ணா இதில்?
ஆனால் இது நம்ம அப்படியே சமைக்கிறதில்ல, தோல் உளிச்சு சமைப்பாங்க.
ஓ, ஓகே.
ஃபேமஸானது இது கொல்லிக்கருவாடு. அந்த காலத்துல களிக்கு நல்லா சாப்பிடுவாங்க இதுக்கு பெரியவங்களாம்.
ம். ம்.
இன்னும் இது ஃபேமஸானதான். நாங்கள் தோல் உளிச்சு தருவோம் கேட்டீங்கனாலும்.
ஓகே. களி
ரேட்டு பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபா, எயிட் ருபீஸ், டென் ருபீஸ் அந்த ரேட்டு போகுது.
ஓ, ஒரு கிலோ வந்து எட்டு ரூபா ஒம்பது ரூபா வரும்.
Single piece
ஓ,
Single piece.
single piece single piece எட்டு ரூபா, எட்டு ரூபா, ஏழு ரூபா, பத்து ரூபா.
single piece எட்டு ரூபா, எட்டு ரூபா ஒம்பது ரூபா.
ஆனால் உங்களுக்கு சுத்தமாக இருக்கும், நல்லா ஃபுல்லாக ட்ரையாக இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா.
இது குழம்புக்கு பெஸ்ட். இது கருவாட்டில் நம்பர் ஒன் இதுதான்.
ஓ,
இதுதான்.
இதுதான் அந்த காலத்துல களிக்கு பெஸ்டானது இதுதான்.
ஓகே.
ஆமாண்ணா, கொல்லிக்கை ரோடு, கொல்லிக்கை ரோடுமாங்க, கோலாக்க ரோடுமாங்க, கோலாக்க ரோடுமாங்க.
கோலா கருவாடா?
நெத்திலி கருவாடுங்கண்ணே. இது இது எல்லாமே ஒவ்வொன்று நெத்திலிண்ணே, ஒவ்வொரு ரகம் நெத்திலி, எல்லா வகையான நெத்திலியும் இருக்குது. நான் ரேட்டு ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணே. இரநூத்தம்பது ரூபாலேருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்குது.
எவ்வளோண்ணா? இரநூத்தம்பது.
இரநூத்தம்பது ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. மண் எல்லாம் சுத்தமா இருக்கும். இரநூத்தம்பது ரூபாலேருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்குது.
இது என்னென்ன இது சொன்னீங்க? வெரைட்டி என்னென்னா?
ஆனா நெத்திலி பார்த்தீங்கன்னா கருப்பு நெத்திலி, வெள்ளை நெத்திலி, சிவப்பு நெத்திலி, பால் நெத்திலி, கோவா நெத்திலி, கோவா நெத்திலி, சிறு நெத்திலி, அடுத்தது மண்டை நெத்திலி, தோல் உளிச்ச நெத்திலி, எல்லா வகையான நெத்திலியும் நம்மள்ட்ட இருக்குது.
ஆ ம் ம் ஆ எல்லாமே ரேட்டு
ஆனா ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுல இருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்குது ரேட்டு நம்ம பிரைஸ். சிவப்பு நெத்திலி
எவ்வளோ ரேட்னா?
ஆனா இது முந்நூத்தம்பது.
இது முந்நூற்றம்பதுங்களா?
இந்த கருப்பு நெத்திலி, கருப்பு நெத்திலி இது முந்நூத்தம்பது ரூபா வருது.
சரிண்ணா. இது கருப்பு நெத்திலி. ம்
முந்நூற்றம்பது.
இது கருப்பு நெத்திலி சிறு நெத்திலிம்பாங்க.
இதுங்களா?
ஆமாங்கண்ணே, இது முந்நூறுரூவா வருது. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் நெத்திலி, எல்லோ எல்லோ நெத்திலி.
ஓ
ம்.
இது பார்த்தீங்கன்னா கேஜி த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது.
சரி. இது என்னென்ன டிஃப்ரென்ஸ்?
த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்.
இது நாலு வகையான சொன்னீங்க இல்லையா?
ஆனா இது வந்து ஒவ்வொரு ஏரியால இருந்து வரனால வித்தியாசம், கொஞ்சம் கலர் மாறுங்கண்ணே. டேஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். கொஞ்சம் சால்ட் லைட் சால்ட்டா இருக்கும், கொஞ்சம் லைட் சால்ட்டா இருக்கும், கொஞ்சம் அதிக சால்ட்டா இருக்கும்.
இது கொஞ்சம் பார்க்கலாம். ஆ
நான் சால்ட் தகுந்த மாதிரி நீங்க கேட்கற அளவுக்கு மாதிரி தகுந்த மாதிரி நெத்திலி நான் கொடுப்பேங்கண்ணே.
நெத்திலி மீன்.
அது மாதிரி குழந்தை பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தைங்க நெத்திலியும் இருக்குது.
இதெல்லாம் ரேட்னா?
இந்த குழந்தை பிறந்தைங்களுக்கு பால் சுரக்கிறதுக்கு நெத்திலி கொடுப்பாங்க. இந்த பால் நெத்திலிம்பாங்க. ஒயிட். இது கேரளா கருவாடு.
ஓகேண்ணா, ஓகே.
இது கேரளா கருவாடுங்கண்ணே.
ஓ ம் குழந்தை பிறந்தவங்களுக்கு ஓ குழந்தை பிறந்தவங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் பால் நல்லா போகும்.
சுத்தமா இருக்கும், பியூர் ஒயிட்டா இருக்கும். குழந்தை பிறந்தைங்களுக்கு குழந்தை பிறந்தைங்களுக்கு பால் சுரக்குங்க.
இது ரேட்ல எப்படின்னா?
ஆனா ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருதுங்க.
எதுனா இது இது பேர் என்ன?
பால் நெத்திலி, பால் நெத்திலி அறுநூறுவா வருதுங்க.
பால் நெத்திலி வந்து ஆறுநூறுபா. ஓ சரிண்ணா, சரி.
பால் நெத்திலி அறுநூறுவா வருது.
ஓ சரிண்ணா, சரி.
நீங்க பாத்தீங்கன்னா எல்லா நெத்திலிலையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மண் வராது, மண் வராது.
மண்ணு வராது.
ஒரு ஃபோர் மந்த் வச்சுக்கலாம்.
ம் சரி. இது என்னதுண்ணா நெத்திலி?
இது சிவப்பு நெத்திலிண்ணே.
இது எவ்வளோண்ணா ரேட்டு?
இது த்ரீ ஃபிஃப்டிண்ணே.
அது எது சொல்லுங்க?
இது த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ண்ணே. எல்லோ எல்லோ நெத்திலி, எல்லோ நெத்திலி.
இது எல்லோ நெத்திலிங்களா? ஆ சரிண்ணா. இதுண்ணா?
இது வந்து பிளாக் நெத்திலி, கருப்பு.
ஓ இது எவ்வளோண்ணா ரேட்டு?
இது த்ரீ ஃபிஃப்டி தான். சரி, அது சிறு கருப்பு நெத்திலி.
இதுண்ணா
அது ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா, முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா வரும்.
இது பார்த்தீங்கன்னா பால் சுறா கருவாடு. பால் சுறா கருவாடு இது வந்து நம்ம தொக்கு மாதிரி பண்ணிக்கலாம், ஃப்ரையும் பண்ணிக்கலாம். உப்பு மட்டும் போடக்கூடாது. ஆனா முக்கியமா பார்த்தீங்கன்னா குழந்தை குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது.
ஃபோர் ஹண்ட்ரட்.
அடுத்தது வஞ்சரம் பார்த்தீங்கன்னா, வஞ்சரம் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் கிரேவி பண்ற மாதிரி.
ஓ இது மஞ்சளங்களா?
ஆமாண்ணே, இது வஞ்சரம். இது சிக்கன் கிரேவி பண்ற மாதிரி. ஆ ஆமாண்ணே, ஆமாண்ணே, பண்ற சாப்பிட்ற மாதிரி.
சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்ற மாதிரி.
நம்ம ஒன்லி தொக்கு மட்டும்தான், தொக்கு மாதிரி பண்றது நல்லா இருக்கும்.
தொக்கு மட்டும்
குழம்புக்கு செட் ஆகாதுங்கண்ணே.
குழம்பு.
ஆமாண்ணே, நம்ம காரசமா தொக்கு மாதிரி பண்றதுக்கு செட் ஆகும் உங்களுக்கு. இது கேஜி பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இருக்கு கிலோ. சீக்கிரம் நம்ம சாயங்கால நேரத்துக்கு ஒரு வேலைக்கு காரசாரமா பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
இது எவ்வளோண்ணா ரேட்டு?
ஏன்னா இது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ண்ணே.
அது ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஆமாண்ணே, இது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸுங்கண்ணே.
பால் சுறா வந்து இப்போ இன்னைக்கு ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, உங்களை பீஸ் போட்டே தந்துடுவேண்ணே. உங்களுக்கு பீஸ் போட்டே கொடுத்துருவேன். உங்களுக்கு தலைவாழ எதுவும் வராது. நீட்டாக உங்களுக்கு பேக்கிங் போட்டு இந்தியா ஃபுல்லுமே உங்களுக்கு பேக்கிங் வசதி உண்டு. இந்தியா ஃபுல்லுமே.
பக்கத்துல இருக்கிறது என்னதுண்ணே?
அண்ணா இது பெரிய நெத்திலி, நான் கோவா நெத்திலிம்பாங்க. இது கேரளா கருவாடு. இது பெரிய நெத்திலி.
கோவா கருவாடுங்களா?
ஏமாண்ணே, கோவா நெத்திலிம்பாங்கண்ணே. பெருசு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஓகே ஓகே.
இது கொஞ்சம் லைட்டாக கறி பதம் மாதிரி இருக்கும், கறி பதம் மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இளம் மீன். இது வந்து காணாங்கெழுத்திம்பாங்க, காணாங்கெழுத்தி ஏலம்பாங்க, பாங்கடாம்பாங்க. லைட் சால்ட்டாக தான் இருக்கும்.
ஓகே. இது
இது கேஜி பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ண்ணே. இது வந்து இளம் மீனும்பாங்க, காணாங்கெழுத்திம்பாங்க, பாங்கடாம்பாங்க. இது ஃபேமஸானது கருவாட்டில்.
இது எப்ப நான் குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடவானா?
ஆனால் இது வந்து ஃபுல்லாக குழம்பு, ஃப்ரை, கிரேவி, தோசைகள் போடுறதுக்கு நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். தோசைகளை போடுறதுக்கு நல்லா இருக்கும்.
தோசைக்கல்லும் நல்லா இருக்கும். கல் மீன் மாதிரி கல் கருவாடு வச்சு போட்டு சாப்பிட்டா ஓகே.
கல் மீன் மாதிரி போடுறதுக்கு நல்லா இருக்கும். அருமையாக இருக்கும்.
இது
கொஞ்சம் செய்யும் போது கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக போடணும், கம்மியாக போடணும்.
கம்மியாக போடும். ஏன்னா ஏற்கனவே சால்ட் இருக்கு அப்படின்னு.
சால்ட் லைட் சால்ட்டாக தான் இருக்கும்.
இது எவ்வளோ ரேட்டுலாம்?
அண்ணா இது two hundred rupees.
Two hundred இது?
ஆமாண்ணே, கேஜி இரநூறுவா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வாழைக்கருவாடு. அண்ணா இது பயன் பார்த்தீங்கன்னா சளிக்கு நல்லா கேட்கும். சளிக்கு சளிக்கு இரும்பலுக்கு. ஆனால் இது கடல் கருவாடு தான். இது கடல் கருவாடு. கொஞ்சம் நம்மள்ட்ட வாழை பார்த்தீங்கன்னா சால்ட் இருக்காது, சுத்தமாக இருக்கும்.
சால்ட் இருக்காது
இது நம்ம குழம்பு, ஃப்ரை, கிரேவி எல்லாமே செட் செட் ஆகும்.
எல்லாமே.
எல்லாமே வச்சுக்கலாம். நான் உங்களை பீஸ் போட்டு கொடுத்துருவேன்.
இது என்ன பேருனா?
நான் வாழை மீனும்பாங்க, வாழை பட்டை வாழைம்பாங்க.
வாழை மீன். இது இது எவ்வளோ ரேட்லாம்?
இது கேஜி ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி வருங்க.
Two fifty.
Two fifty. அது நீங்கள் குழம்பு குழம்பு டூ ஃபிஃப்டி பீஸ் போட்டு கொடுத்துருவேன். வியாபாரிகளுக்கு அது தகுந்த மாதிரி நான் குறைச்சி கொடுத்துருவேன். வியாபாரிகளுக்கு கம்மி ரேட்டு தான்.
ஓ, பட் ஆனால் அதாவது இப்போ சொல்கிற ரேட்டே தான் இல்லை, முன்ன பின்ன நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், இல்லை இல்லை, ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. கீழே ஒரு நூற்றம்பது ரூபாய் கூட ரேட்டு போகலாம். சரிங்களா?
கம்மியாக கூட ரேட் நம்ம.
கம்மியாக கூட ரேட்டு போகலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரேட் ஒரு நூற்றம்பது ரூபாய் மேலே போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு நிலவரம் பனி காலத்துக்கு ரேட்டு எவ்வளோ எவ்வளோ ரேட்டு தான் போகுதுங்க. ஆனால் வேற பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம டேம் இறால். இது பார்த்தீங்கன்னா இது இது நம்ம டேம் இறாலுங்கன்னு.
ஆ சரி,
இது ஒன்லி துவையல் பண்றதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சளிக்கு இரும்பலுக்கு, இது சளிக்கு இரும்பலுக்கு பெஸ்ட்டு.
ஓ ஓ
இது நம்ம டேம் இறால் தான். இது ஸ்பெஷலானது, இது நம்மளது. இது ஸ்பெஷலு. இது கேஜி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது.
ஓ Six hundred. இது எல்லாமே க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கீங்கன்னா?
சிக்ஸ் ஹண்ட்ரட். ஆமாம், சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்க எதுவுமே வாஷ் பண்ண தேவையில்ல. ஒரு வாட்டி சுடுதண்ணில் போட்டு வாஷ் பண்ணா மட்டும் போதும்.
போதும்.
இது எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணலாம், குழம்பு வைக்க முடியாது.
இது குழம்பு வைக்க முடியாதானே இது?
சீக்கிரமாங்க, இறாலும்பாங்க, செம்மீனுமாங்க. ஓகேங்களா?
சரி. ஓ,
செம்மீன் செம்மீனுமாங்க.
இது எவ்வளோ ரேட்டு?
கே ரேட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்ண்ணே கிலோ.
சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும்.
ஆமாங்கண்ணே.
ஓகே. இது நம்ம டேம்லேயே பண்ண பிடிச்சதேனா?
ஆமாம், இதெல்லாம் நம்ம டேம்லேயே பிடிக்காதானே. இது பார்த்தீங்கன்னா இறாலே சிறிய இறாலுங்கண்ணே. இது பொடி பண்றதுக்கு, இது பொடி பண்றதுக்குண்ணே.
ம். பொடி பண்றதுன்னா அதாவது எப்படின்னா?
நான் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும்.
ம்.
ஆ.
அதனால கை குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. அப்படியே நம்ம பொடி பண்ணி இட்லிக்கு தோசையில தொட்டு கொடுப்பாங்கண்ணே.
ஆ. ஆ.
ஓ
இது கேரளால ஃபேமஸ் ஆன, கேரளா ஆந்திராலையும் ஃபேமஸ் ஆனது. சளிக்கு இரும்பலுக்கு நல்லா கேட்கணும்.
ம்.
பெஸ்ட்னு.
எவ்வளோ இது ரேட் எவ்வளோ இது?
ஆனால் இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்ண்ணே.
Four hundred rupees.
ஆ இருக்குது முத கண்டை.
சாப்பிட்டதில்ல.
அண்ட் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. சிம்பிளா பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு சிம்பிளா பண்ணிக்கலாம். டேஸ்ட் மனமா இருக்கும் உங்களுக்கு. அக்கா இது ரெண்டுமே நாங்க நாங்களே சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறோம். வெறும் முள்ளே வராது உங்களுக்கு. வெறும் கறி மட்டும் தான் உங்களுக்கு. வெறும் கறி தான் உங்களுக்கு. நீங்க சுடுதண்ணில போட்டு ஒரு வாட்டி வாஷ் பண்ணா மட்டும் போதும். நீங்க வெங்காயம் தக்காளி போட்டு குழம்பு மாதிரி வச்சுக்கலாம், தொக்கு மாதிரி பண்ணிக்கலாம்.
என்ன?
அக்கா இது வந்து மொதகண்ட கருவாடுமாங்கக்கா. மொதகண்ட கருவாடு, மொதகண்ட கருவாடு தான் இதுதான்.
அதான் கண்ட.
இதே சின்னதா இருக்கும், நல்லா இருக்குது டேஸ்ட். இது குழம்பு கொஞ்சம் மனமா இருக்குங்க. கருவாட்டு மனம் கொஞ்சம் மனமா அருமையா இருக்கும். அக்கா நூத்தி எண்பதுங்கக்கா. ஆனா இது பாத்தீங்கன்னா நெய்மீன் கருவாடுங்கண்ணே, சிறு வஞ்சரமாங்க. இது இது கொஞ்சம் லைட்டா குழம்பு நல்லா டேஸ்ட் தரும், கொஞ்சம் லைட்டா கரையும். ஆனா இது வந்து கொஞ்சம் ஃபேமஸானதான் நெய் மீன். மனம் அருமையா வரும். கருவாட்டு மனம் டேஸ்ட் அருமையா வரும். இது இந்த கருவாடு நம்மளுக்கு எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். நீங்க எப்ப வந்தாலும் வாங்கிக்கலாம்.
எவ்வளோ
கிலோ ரேட்டு பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இல்லை மிஞ்சி சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் வரும் நான் பீஸ் போட்டே கொடுத்துருவோண்ணே.
வரும்? நம்ம
இது இது வஞ்சரம் நெய் மீனும்பாங்க. நெய் மீன் கருவாடு, நெய் மீன் கருவாடும்பாங்க.
வஞ்சிரம் நெய்.
இது ஃபேமஸானது.
ஓ, இது குழம்பு
குழந்தைங்களுக்கு சாப்பிடலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபேமஸான நெய் மீன் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
எவ்வளோ ரேட்டு?
கருவானாவே உடம்புக்கு சத்து தானே.
ஆமாம்,
கருவானாவே எல்லாம் பெனிஃபிட் தானே எல்லாமே.
எவ்வளோ ரேட் இது?
நான் கேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருதுண்ணே.
Five hundred கிலோ.
five hundred rupees வருது.
நீங்களே க்ளீன் பண்ணி கட் பண்ணி தந்துடுவீங்க.
ஆமாண்ணே, கட் பண்ணியே கொடுத்துருவாங்கண்ணே. பார்சல் வசதியும் உண்டுங்கண்ணே.
கொரியரும் நீங்களே போட்டுருங்க.
ஆ கொரியர் நானே பண்ணிருக்கேண்ணே.
அந்த கொரியர் சார்ஜ்னா நீங்கள் பண்ண கஸ்டமர் சைடு தான் பார்ப்போம்.
ஆனால் கொரியர் சார்ஜ் நீங்கள் தானே பண்ணணும். ஆமாண்ணே. என்ன என்ன கிலோவுக்கு ஒரு ஒரு ஐம்பது ரூபா கேட்பாங்கண்ணே. உங்களுக்கு வீட்டுக்கே டோர் டெலிவரி வந்துடுறேண்ணே. நெய் மீன் வந்துடும்.
ஓகே, நெய் மீன்.
ஆமாங்கண்ணே.
ஓகே,
அண்ணே நெக்ஸ்ட் பண்ணேன். நெக்ஸ்ட் ரெண்டுமே கொல்லிக்கிறோடுங்கண்ணே. ரெண்டுமே குழம்புக்கு நல்லா இருக்கும். நாங்களே தோல் உரிச்சு சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறோம். உங்களுக்கு செய்முறை ஈஸியா இருக்கும். நீங்க ஒன்லி போய் வாஷ் பண்ணா மட்டும் போதும். ஒன் வாட்டி வாஷ் பண்ணா மட்டும் போதும். எங்க அதிக சேல்ஸ் இதுதானே எங்களுக்கு. சீக்கிரம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் குழம்பு வச்சிடுறாங்க. மற்ற கருவாடு இருந்தா தலையெல்லாம் தலைவாலெல்லாம் உடைக்கணும். இதுவா இருந்தா சீக்கிரம் பண்ணிடுறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா கறி மீன் இருக்குது, கொல்லி மீன் இருக்குது, நம்ம தோல் உரிச்சு அந்த சிவப்பு கறி கருவாடு இருக்குது, கிழங்கா மீன் கருவாடு இருக்குது.
பேர் என்ன சொன்னீங்க?
ஆனா இது கொல்லி கருவாடுங்கண்ணே.
இது கொல்லிக்கருவாடாண்ணா?
கொல்லி கருவாடுன்னு தோல் உரிச்சது.
ஓகேண்ணா, ஓகே.
ஆனா இது ரேட்டு பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கு.
கிலோ ஐநூறுரூபா.
ஆமாண்ணே.
ஓகே, இதுனா
நாங்களே சுத்தம் பண்ணி வச்சிருக்கோம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பண்ண ரேட் கொஞ்சம் வருண்ணே.
என்ன ரேட்?
இது வந்து மொதக்கண்ட கருவாடுமாங்கண்ணே.
முதக்கண்ட கருவாடு
ஆமாண்ணே. இது கிலோ நானூறு வாங்கண்ணே. ஆனா இல்லைண்ணே, குழம்பு இல்ல ஃப்ரையும் பண்ணிக்கலாம். இந்த மொதக்கண்ட கருவாடு குழம்பு ஃப்ரை கிரேவி எல்லாமே பண்ணலாம்.
எல்லாமே
எல்லாமே பண்ணலாம். பச்சையா இருந்தா மத்தி செகண்ட்னு சொல்லுவாங்க. அதே தோல் வச்சு கருவாடா போட்டா மொதக்கண்ட கருவாடும்பாங்க. நம்மள்ட்ட அனைத்து வகையான கருவாடு இருக்குது. நீங்க நீங்க எப்ப இருந்தாலும் ஆன்லைன்ல ஃபோன் பண்ணீங்கன்னா நீங்க எப்ப இருந்தாலும் வாங்கிக்கலாம். அக்கா பாருக்கா, தோல் வச்சே வச்சிருக்கிறேன்.
நூறு ரூபாய்க்கு.
நூறு ரூபாய்க்கு இந்தாங்க. சரி ஆனா அங்க அங்க நாலு நெத்திலி பார்த்துருப்பீங்க. இது ஒரு ரக நெத்திலி. இது கருப்பு நெத்திலி, கொஞ்சம் பட்டை நெத்திலிமா.
இதுங்களா?
இது கருப்பு நெத்திலி.
இல்லைண்ணா, இது எவ்வளோண்ணா ரேட்டு?
ஆனா இது ரேட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வருதுண்ணே.
Four hundred.
ஆமாண்ணே. ஆனா எல்லா கருவாடும் ஃபுல்லா ட்ரையா தான் இருக்கும்.
ட்ரையாக இருக்கும் எல்லாமே.
நீங்க வாங்கிட்டு போய் காய வைக்க தேவையில்ல.
ஓகே, இது எப்படின்னா குழம்புக்கு மட்டும் யூஸ் பண்ண முடியுமா இல்லை குழம்பு எல்லாமே?
ஓகேங்களா? ஆனா இது எல்லாமே பயன்படுத்தலாம். குழம்பு, ஃப்ரை, கிரேவி எல்லாமே பயன்படுத்தலாம். ஏன்னா இது செய்யும் போது தலையை ஒரு சில பேர் தலை உடைப்பாங்க, ஒரு சில பேர் தலை உடைச்சி முழுசா போடுவாங்க. அது உங்க அங்கே விருப்பம். ஆனா இது பாத்தீங்கன்னா சிவப்பு நெத்திலிண்ணே. இது வந்து சிவப்பு நெத்திலே பாத்தீங்கன்னா இந்த மாசம் மட்டும் நல்லா வரும், நல்லா சேல்ஸ் அதிகமாகும்னு.
டேஸ்ட் அருமையா இருக்கும். எந்த நேரத்துல சீக்கிரம் எங்கேயும் கிடைக்காதுங்கண்ணே. நம்மள்ட்ட மட்டும்தான். நான் ஒவ்வொரு நேரத்துலையும் ஸ்பெஷலா வாங்கினு வச்சிருக்கிறேன். நீங்க எப்போ வந்தாலும் கால் பண்ணீங்கன்னா வாங்கிக்கலாம்.
ஹோல்சேல்ல கூட நம்ம கிட்ட கிடைக்குது. ஏன்னா
ஆனா நம்மள்ட்ட எப்பவுமே ஹோல்சேல் வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ரேட் வியாபாரிங்களுக்கு தனி ரேட்டு, குழம்புக்காரங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி ரேட்ல பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ
ஆனா ரேட்டு பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வருதுன்னு.
ஆ ஒரு கிலோ வந்து முந்நூற்றம்பது ரூபாண்ணா.
த்ரீ ஃபிஃப்டி முந்நூற்றம்பது ரூபான்னு.
ஓகே.
சுத்தமா இருக்கணும் உங்களுக்கு. நான் சொல்ற ரேட்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்டு தான். ரேட்டு குறையலாம். பொங்கல் முடிஞ்சு கூட உங்களுக்கு ரேட் குறையலாம். சரிங்களா? ஏன்னா இப்போ பனிக்காலம் இல்லைங்களா, மார்கழி மாசம் பனிக்காலத்துல கருவாடு கொஞ்சம் வரத்து கம்மியாக தான் வருது. அதனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பண்ண ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா ரேட் சேர்ந்து தான் வருது. ரேட் குறையலாம். இது கடல், இது கடல் நெத்திலி தான். சால்ட் ஃபுல் சால்ட் இருக்காது, ஃபுல்லா ட்ரையா இருக்கும். ஒரு ஃபோர் மந்த் நீங்க அப்படியே வச்சுக்கலாம். பாத்தீங்கன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சுண்டல், பட்டாணி எல்லாம் போட்டு குழம்பு வைக்கிறதுக்கு தலையை உடச்சு வைக்கணும்னா ரெண்டு நாள் வச்சாலும் அப்படியே வைக்கலாம், வச்சுக்கலாம்.
ஆ
குழம்பு அருமையா இருக்கும். குழம்பு பெஸ்ட். நான் த்ரீ ஃபிஃப்டின்னு முந்நூத்தம்பது ரூபா. இது பாத்தீங்கன்னா இது இது நம்ம டேமிங் ஆயிரம் அதான் பாத்துருப்பீங்களா, முன்னாடி பாத்துருப்பீங்களா. இது நம்மள்ட்ட எப்பவுமே ஸ்டாக் இருந்தே தான் இருக்கும். நீங்க எப்ப வந்தாலும் ஃப்ரெஷ்ஷா வாங்கிக்கலாம். ஃபுல்லா ட்ரையா தான் இருக்கும்.
எவ்வளோ ரேட்னா சொன்னீங்க?
ஆனா இருநூத்தி ஐம்பது ரூபாங்கண்ணா கிலோ, இருநூத்தி ஐம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா.
கொஞ்சம் சுத்தமா இருக்கும். பார்சல் வசதியும் உண்டு உங்களுக்கு. சேல்ஸுக்கு போகுதுண்ணே, ஃபுல்லாவே சேல்ஸுக்கு தான்.
ஓகே
என்ன மீனுண்ணா இது? என்ன கருவாடுண்ணா?
ஏன் இது அயர் மீன் பார்த்துருப்பீங்க முன்னாடி.
ஆமாம்.
இது எல்லாமே அயர் மீன்.
ஓகே.
இதுல எல்லாமே சேல்ஸுக்கு போகுது. பெங்களூரு, பெங்களூர், கடலூர், தூத்துக்குடி எல்லாத்துக்குமே சேல்ஸுக்கு போகுது, வியாபாரிங்களுக்கு போகுது. ஏன்னா நீட்டா உங்களுக்கு பேக்கிங் அட்டைப்பட்டி போட்டு நீட்டா உங்களுக்கு பேக்கிங் வந்துடும்.
ஓ
ஆமா, ஷிப்பிங் காசு நீங்க தான் வாங்குறீங்க தான் கொடுக்கணும். சரிங்களா?
ஓகே
இல்லை
நம்மளால கருவாடு குறைச்சி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
பார்சல் சர்வீஸ் மட்டும் நீங்க தான் பார்க்கணும். பார்சல் காசு டெலிவரிலாம் நீங்க தான் பார்க்கணும்.
ஓகே
கருவாடு நான் தகுந்த மாதிரி குறைச்சி கொடுத்துறேன். சரிங்களா?
ஓகே பாஸ்
நீட்டா உங்களுக்கு அட்டைப்பட்டி போட்டு பேக்கிங் போட்டு நீட்டா சேஃப்டி உங்களுக்கு பாதுகாப்பாக சேஃப்டி உங்களுக்கு வந்துடும் பேக்கிங் வந்து. ஆனால் இது வந்து பெங்களூர், பெங்களூர், தூத்துக்குடி, கடலூர், திருச்சி, நாகப்பட்டினம் எல்லாத்துக்குமே போதுங்கண்ணே.
தூத்துக்குடி. ஆ ஓ ஓகே
ஓகேங்கண்ணே.
சரிண்ணா, இது மினிமம் எவ்வளோண்ணா நீங்கள் கொரியர் அனுப்பிச்சுவீங்க?
அண்ணா
மினிமம் எவ்வளோ இதுல இருந்து எவ்வளோ மேக்ஸிமம் எத்தனை?
அண்ணா நான் மினிமம் ஆஃப் கேஜிலேருந்து அனுப்புவேண்ணே. ஆஃப் கேஜிலேருந்து நீங்கள் கேட்குற அனைத்து அனுப்புவோம். நூறு கிலோ இருந்தாலும் அனுப்புவோம், ஆஃப் கேஜினாலும் அனுப்புவோம்.
குறைஞ்ச
குழம்புக்காரங்களுக்கு ஆஃப் கேஜிலேருந்து அனுப்புவோம். வியாபாரிக்காரங்களுக்கு மினிமம் ஒரு பத்து கிலோ, மினிமம் பத்து கிலோ. அதுக்கு ஏன் வியாபாரி கிழங்கு போட்டால் அவங்களுக்கு ரேட்டு முன்ன பணம் அதிகமாகும். குழம்புக்காரங்களுக்கு ஆஃப் கேஜிலேருந்து ஸ்டார்டிங் ஆகும். வியாபாரிகளுக்கு ஆவரேஜ் டென் கேஜி.
அதாவது கொ- குறைஞ்சது ஐநூறு கிராம் இருந்தால் நீங்கள் கொரியர் பண்ணி விடுவீங்க.
ஆ குழம்புக்காரங்களுக்கு.
ஓகே
குழம்பு அதாவது வீ வீட்டில் யூஸ் பண்ணுறது.
வியாபாரிங்களுக்கு ஆவரேஜ் டென் கேஜி தான். ஏன்னா அதுக்கு மேலே எங்களுக்கு பார்சல் கட்டுப்படி ஆகணுங்களா, அதுக்கு தான்.
ம்
ஓகே
ஏன்னா அவங்க கேட்குற ரேட் நான் போ போட்டுருவேன், ஃபைவ் கேஜி கூட அமுச்சு விடலாம்.
சரி சரி.
ஆனால் எங்களுக்கு பார்சல் கட்டுப்படி ஆகணுங்களா, பார்சலே நூறுரூவா நூற்றம்பது ரூபா வரும்.
ம் ம்
அதுக்கு மேலே ஒரு ஒரு அஞ்சு கேஜி சேர்த்து வாங்கினா அது அந்த அவங்க தானே காசு மீதி ஆகும்ல, அதுக்கு தானே.
காசு ஓகே.
ஓகே.
இப்போ எல்லா கரோடும் அனைத்து கரோடும் பார்த்துருப்பீங்க. பார்சல் வேண்டியவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பார்த்து ஃபோன் பண்ணீங்கன்னா நான் நான் பேக்கிங் பண்ணி அனுப்பி விட்ருவேன். வருஷம் முந்நூற்றி அஞ்சு நாள் கடை ஓப்பனில் தான் இருக்கும். நீங்கள் நேரில் வந்தாலும் வாங்கிக்கலாம், இல்லை கொரியரும் நான் பார்சல் பண்ணுவேன். நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட அனைத்து வகையான கருவாடும் இருக்குது. மொத்தமாகவும் தருவேன், சில்லறையாகவும் கொடுப்பேன், ஹோல்சேலும் தருவேன், ரீட்டைலும் கொடுப்பேன். நீங்கள் வந்து நேரில் வந்து வாங்கிக்கலாம், ஹோல்சேல் ஆன்லைன் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு பேக்கிங் வீட்டுக்கு வந்துடும். கடை பேர் சிவசக்தி கருவாட்டு மண்டி, சிவசக்தி கருவாட்டு மண்டி, காவேரி பாலம்.
சரிண்ணா, இது எவ்வளோ நாளாக நான் கடை இங்கே நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்க?
ஆனால் கடை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷமா போயிட்டு இருக்குதுங்க.
பத்து வருஷமா இருக்கு.
ஆ பத்து வருஷமா வருது.
ஓ ஓகே சரி. அப்போ வந்து நம்ம கொரியர் கூட நீங்கள்
ஆ கொரியர் எப்பவுமே வாங்கிக்கலாம்.
ஒரு எங்க வெளியூர்?
நான் கொரியர் பார்த்தீங்கன்னா கொரியர் பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. வியாபாரிங்க வியாபாரிங்களுக்கு ஆவரேஜாக டென் கேஜி, குழம்புக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஹாஃப் கேஜிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. உங்களுக்கு என்ன கருவாடுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அனைத்து வகையான கருவாடும் நம்மள்ட்ட இருக்குது. மொத்தமாக சில்லறையாங்களா கம்மி ரேட்டில் அரேஞ்ச் பண்ணி நான் கொடுத்துருவேன். நீட்டாக உங்களுக்கு பேக்கிங் வந்துடும். நம்ம கருவாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் மந்த் த்ரீ மந்த்துக்கு வச்சுக்கலாம் நம்ம கருவாடை. ஓகேங்களா? ரேட்லாம் ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு.
என்ன அப்புறம் இது கொரியர் சார்ஜ் எல்லாம்
ஆனால் கொரியர் சார்ஜ்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தானே கொஞ்சம் கம்மி பண்ணி கஸ்டமர் தானே.
அதாவது கஸ்டமர் தான் கொரியர் சார்ஜ் எல்லாம் கஸ்டமர் தான் பார்க்கணும்.
ஆனால் கொரியர் சார்ஜ் எல்லாம் கஸ்டமர் தாங்கண்ணே.
ஓ.
நம்மளால கருவாடு கம்மி கம்மி பண்ணி தரலாம்.
ம்.
கொரியர் நீங்கள் கட்டி நீங்கள் நீங்கள் தான் வாங்கி ஆகணும்.
ஓ.
கொரியர் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கம்மியாக தான் வரும்.
ம்.
பார்த்தீங்கன்னா நம்ம கொரியர் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியாவும் ஃபுல்லாக வருது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் போடணும்னா ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் உங்கள் வீட்டுக்கே வந்துடும் வந்துடும்.
ம். இது நம்ம கிட்ட இது டேம் கருவாடு மட்டும் இல்ல, கடல் கருவாடு, ஆத்து கருவாடு எல்லாமே இருக்குல்லண்ணா?
ஆனால் எல்லாமே நம்மள்ட்ட கருவாடு பார்த்தீங்கன்னா கடல் கருவாடு, ஆத்துக்கருவாடு, அனைத்து வகையான கருவாடும் நம்மள்ட்ட இருக்குது. சுத்தமாக இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே. அது நம்ம இங்கிருந்து வாங்கினா டைரக்டா அவங்க வாஷ் பண்ணிட்டு உடனே நம்ம சமைச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருப்போம். அதை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம், இல்லை கால் பண்ணலாம். நான் நம்மள்ட்ட வந்து கருவாடு வாங்கி பாருங்க, வாங்கி சமைச்சு பாருங்க. இல்லை டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நன்றி.
கடையோட கான்டாக்ட் நம்பரும் அட்ரஸும் கூகுள் மேப்போட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேங்க. வணக்கம், நான் உங்கள் விஎன்.